ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். சுவையான டேஸ்டான ஆட்டுக்குடல் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸு, அரை கிலோவுக்கு தக்கன குடலில் கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். சுடு தண்ணியில் போட்டு எடுத்து மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணி சுத்தமாக வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நீங்கள் சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் க்ளீன் பண்ணால் தான் அதோட வாடை வந்து வராது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து நான் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு ஸ்பூன் வந்து நீங்கள் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. மிதமான சூட்டில் வந்து அதை வந்து நல்லா கிண்டி விடுங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதுக்கப்புறம் நான் வந்து நூறு கிராம் சின்ன வெங்காயம் நல்லா பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேங்க. சின்ன வெங்காயம் வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் நூறு நூற்றம்பது கிராம் இருக்கும். சின்ன வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் இதை நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஆட் பண்ண போகிறேன். ரெண்டு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? அது வந்து தீஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூனு இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா ஸ்லோவாக அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் நல்லா கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. சின்ன வெங்காயம் வந்து நல்லா வதங்கினா தான் டேஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து குடல் கிரேவிக்கு வந்து டேஸ்ட் வந்து அதிகமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க, பிடிச்சிடாமல் கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து ஒரு மூணு தக்காளி வந்து மீடியம் சைஸு மூணு தக்காளி வந்து நான் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அதை வந்து இந்த சமயம் வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு தக்காளியை வந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா பொடிசாக நறுக்கி நீங்கள் தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வெங்காயம் வந்து நல்லா வதங்கிறதுக்கு வந்து நீங்கள் வந்து கொஞ்சமாக கால் ஸ்பூன் வந்து நீங்கள் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. சரிங்களா? மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து வெந்துடும். ஓகேங்களா? பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருக்குங்க. அதுக்கு பிறகு நமக்கு தேவையான அளவு வந்து நீங்கள் வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. சரிங்களா? நான் கல் உப்பு சேர்த்துக்கிட்டேன் பாருங்கள். சேர்த்து விட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு கொஞ்ச நேரத்துக்கு நல்லா வதங்கிரும். பாருங்கள் எப்படி வதங்கிருச்சுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து பொடி என்னென்ன பொடின்னு பார்க்க, மட்டன் ரெண்டு ஸ்பூன், மட்டன் மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூனு, வீட்டில் குழம்பு மிளகாய்த்தூள் ரெண்டு ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து கிரேவியில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நீங்கள் நான் வந்து ஆச்சி மட்டன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன் ரெண்டு ஸ்பூனு. வீட்டில் அரைச்ச குழம்பு குழம்பு மிளகாய்த்தூள் அது ரெண்டு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மூணுமே மூணு போதும், வேறு எந்த இதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. டேஸ்ட்டாக சுவையாக இருக்குது. இந்த சமயம் கொத்தமல்லி புதினா வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? புதினாவும் கொத்தமல்லியும் சேர்ந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பிறகு நம்ம சுத்தம் செய்து வச்சுருக்க அந்த ஈ குடலையும் நீங்கள் வந்து சேர்த்துக்கோங்க, சரிங்களா? சேர்த்து விட்டு குடல் வேகிறதுக்கு தேவையான அளவு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நிறைய தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா அது குழம்பாயிரும். அதனால நீங்கள் வந்து கம்மியான தண்ணி, இப்போ நம்ம கிரேவி தான் பண்ண போகிறோம், அதனால நான் வந்து ஒரு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தக்கன நான் தண்ணி ஊற்றி குக்கரில் விட்டு இப்போ வந்து நான் வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டு வந்து இதை வந்து நான் வதக்க இதை வந்து குக்கரில் அஞ்சு விசில் வச்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வெந்துடும், சரிங்களா? குடல் வந்து நல்லா சாஃப்டாக வெந்துடும். அதுக்கப்புறம் இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஒரு அஞ்சு விசில் விட்டுக்கோங்க, சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இப் இந்த சமயம் உங்களுக்கு தேவையான உப்பு பார்த்து உப்பு சேர்த்துக்கோங்க, சரிங்களா? இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட்டு ஒரு அஞ்சு விசில் கழிச்சிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கும் குடல். பாருங்கள், இப்போ வந்து நம்ம இதை வந்து இன்னொரு ஒரு கடாயில் வந்து மாற்றிக்குவோம், சரிங்களா? பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குல்ல, அப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் கிரேவி பதமாக்கணும்னா இன்னொரு கடாயில் நீங்கள் மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா குடல் வந்து சுண்டி வரும் பாருங்கள். விட்டுக்கிட்டே இருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. நல்லா இந்த சமயமே நீங்கள் சாப்பிட்றதா இருந்தாலும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து தண்ணி பதமாக இருக்கும். நீங்கள் வந்து இது வந்து குழம்பாவோட யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கட்டி தான் கட்டியாக கிரேவியாக வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு நீங்கள் நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கவே இப்போவே உங்களுக்கு சாப்பிடணும் போல் ப இருக்குது. நீங்கள் சமைச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சிம்பிளாக ஈஸியாக குயிக்காக செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி இட்லிக்கு தோசைக்கு நீங்கள் சா சுடு சாதத்துக்கு ஊற்றி சாப்பிடுங்க. எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது தெரியுமா? ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், லாஸ்ட்டாக நீங்கள் ஃபைனலாக வந்து கொஞ்சமாக மல்லித்தழையை தூவி நீங்கள் கிண்டி விட்டு இறக்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு தெரியுமா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டான குடல் கிரேவி எப்படி இருந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank.